இருப்பீங்க பட் அங்கே தான் விஷயமே இருக்குது சுற்றி நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே ஓன மேனேஜர் பண்ணுறாங்க மேனேஜர் பண்ற பேசியே கொடுத்துட்டு இருக்காங்க பிரதர் வணக்கம் எப்படி இருக்கு வணக்கம் சார் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கா நல்லா இருக்கீங்களா சார் நம்ம ஷாப் கரெக்டாக எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு சார் நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா ரூயி மாடல் ஃபர்னிச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்ம நாய்க்கு ஜங்ஷன்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி லெஃப்ட்ல வந்தோம்னா டுவர்ட்ஸ் வேர்ட்ஸ் பெருநாயகி மலை போகிற வழியில் வந்தோம்னா கேஎஸ்பி பம்ப்ஸ் வந்து இருக்குங்க சார் அதுக்கு அடுத்து வந்து ரூயி மாடலாக ஃபர்னிச்சர் வந்து இருக்குது நம்ம கடைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சரோன பவன் ஹோட்டல் வந்து ஹோட்டலில் ஆமாம் சார் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள் நிறைய டிஃப்ரண்டான யூனிக்கான ஃபர்னிச்சர் அதாவது எல்லாமே பார்க்க ரொம்ப கிராண்டாக இருக்கும் நம்ம வீட்டுக்கே போகலான்ற மாதிரி தோன்ற மாதிரி இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ் தான் இங்கே எல்லாமே வச்சிருக்காங்க ஒன் பை ஒன் ஆகலாம் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள் நம்ம சொல்ல ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா சார் ஃபைன் ஃபாலோ பண்ணிக்கோங்க பாப்பாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஸோ நான் ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போறோம் சார் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரூயி மாடலா பர்னிச்சர் நம்ம பார்க்குறது பாத்தீங்கன்னா மாகனி கட்டுல மகாகணி மகாகனி கட்டில் பார்த்தீங்கன்னா பாருங்க சார் இது வந்து உள்ள ஃபுல்லாவே பழகு தான் போட்டுருப்பாங்க உள்ள ஃபுல்லாகவே கம்ப்ளீட் வந்து பழகு தான் போட்டுருப்போம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மகாகனி கட்டில் ஆரை காலுக்கு மூணு ஆரேக்காலுக்கு மூணு வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் மெத்த ரெண்டுமே சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய்க்கு தருங்க ரெண்டுமே சேர்த்து எட்டாயிரம் ரூபாய் ரெண்டுமே சேர்த்து எட்டாயிரம் ரூபாய்க்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆரை காலுக்கு நாலுங்க நாலடி கட்டில் வந்து பாத்தீங்கன்னா கட்டுல மெத்த ரெண்டு சேர்த்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுங்க ரெண்டு பேர் ஃபேமிலியா படுத்துக்கல

பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுங்க கொடுத்துட்டு இருக்கீங்க ஆமா இது ஒரு ஆஃபர் கரெக்ட்டுங்களா ஆமாங்க சார் ஆமா அடுத்த இருக்குன்னு இந்த மாதிரி என்ன மாடல் சார் இதெல்லாம் வந்து ஆமா ஆமா இதெல்லாம் என்ன தேக்கு சார் தேக்கு தேக்கு ரெண்டுக்கு பாருங்க கனல் இருந்து உங்களுக்கு அப்படியே தெரியும் அப்படியே மாறுங்க சார் உங்களுக்கு இது பாருங்க சார் இந்த பாருங்க வந்து உங்களுக்கு அப்படியே அதுக்கு வந்து இருக்கு இது வந்து தேக்கு ஆமா சார் இப்போ நம்ம ரூயி மாடல் நம்ம வந்து இப்போ வந்து இப்போ மிடில் கிளாஸ் ஃபேமிலி யாருக்கு வேணால இப்போ வந்து ஒரு ஒரு கம்மி ரேட்டில் சோஃபா வேணும்னு கேட்பாங்க ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று ஓகே இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்கேசிய மரத்திலானது உங்களுக்கு வந்து உட்டன் சோஃபா கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயிட் இருக்கும் நல்லா ஹெவியாக இருக்கும் லைஃப் நல்லாயிருக்கும் டியூரோஃப்ளெக்ஸ் ஃபோம் போட்டிருக்குங்க இது வந்து சார் இது என்ன ரேட் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம் இல்லைங்க த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்னா மொத்தமாக சேர்ந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் வருங்களா இல்லை சார் இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுங்க இல்லையா ஆமாம் மொத்தமா 5 சீட்டர் ஆமாங்க சார் 3 1 1 ன்னுங்க சோ மொத்தமா 12990 12990 உட்டுக்கு வந்து 5 வருஷம் வாரண்டி தரங்க ஏனா இது வுடன் ஃபினிஷிங் இல்லங்க பாருங்க வுட் எல்லாமே ஃபினிஷிங் எல்லாமே செஞ்சு வந்திருக்கு இல்ல வேற கலர் என்னால இந்த மாதிரி எடுத்து சரிங்க எங்கட கிட்டத்தட்ட வந்து 15 கலர் இருக்குது 15 கலர் 15 கலர் இருக்கு சோ இந்த மாதிரி தான் இருக்கு இந்த ஃபுல் டீ குட்டி வந்து பாத்தீனா சோபாஸ் இருக்க மாதிரி வச்சிருக்கீங்களா ஆமாங்க சார் இது வந்து பாத்தீனா இது இங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட்ங்க சூப்பர் சாஃப்ட் சூப்பர் சாஃப்ட் ட்ரீட்டட்ங்க தேக்கு ட்ரீட்டட் वुட்ல வச்சு பண்ணது கரெக்ட் ஆமா இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உட்காரும்போது உங்களுக்கு அவ்வளவு சாஃப்ட்னஸ் இருக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எனக்கு கிளாத் மட்டுமே பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கலர் இருக்கு ஓ இதுலயே கிளாத் மெட்டீரியல்ஸ் டிசைன் வந்து அதே மாதிரி ஒரு பதினஞ்சு டிசைன் பக்கமா இருக்குங்க உங்களுக்கு என்ன டிசைன் வேணாலும் போட்டுக்கலாம் இது இது வந்து செக்கடு டிசைன் சார் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலயே வந்து மாதிரி ஸ்ட்ரைப் இங்க பாருங்க ஓ அந்த சாஃப்ட்னஸ் வந்து நல்லா இருக்குங்க இந்த கிளாத் வந்து நல்லா டீடைலிங்கா பண்ணியிருக்கீங்க ஆமாங்க இது டீக் தான் ஃபுல்லா டீக் தான்ங்க சார் உட்கார்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த உட்கார அந்த ஹார்ட்னஸே வந்து இருக்காது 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 அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பெரிய ஷோரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபதாயிரம் எழுத்தஞ்சாயிரம் ஆமா ஆமாம் நம்மகிட்டலாம் அந்த பிரைஸ் இல்லைங்க நீங்க நேரில் வாங்க என்ன ப்ரைஸ்னு எங்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் போய் வாங்குவோம் அதுக்கப்புறம் பிடிச்சில்லாம் வாங்குவேன் ஆமாம் இதெல்லாம் இதெல்லாம் மாடல் ஆக்சுவலாக இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு ஆமாம் சார் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு தான் இது ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு தான் ஆமாம் இது வந்து இதுல என்னன்னா நம்ம வந்து கிளாத் சைஸே பெருசா இருக்குது நான் இது வந்து எடுத்துக்கலாம் சார் ஓ அப்படியே உட்காந்துங்களா இப்படி உட்காந்துங்களா ஆமா அந்த மாதிரி கான்செப்ட்ல ஆமா இது மே கார்னர்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா ஆமாங்க சார் கார்னர்ஸ் கார்னர் இங்க இருக்கு பாருங்க அப்பே பார்த்தேன் சோ கார்னர்ல என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க சார் கார்னர் வந்து இது வந்து தேக்குங்க சார் ஓகேங்க இது வந்து தேக்கு ரெண்டாவது சூப்பர் சாஃப்ட் கிளாத்ங்க சூப்பர் சாஃப்ட் கிளாத் சூப்பர் சாஃப்ட் கிளாத் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது சோஃபா வந்து பாத்தீங்கன்னா இது இது அப்படியே ஸ்டிச் பண்ணியிருக்குங்க சார் இது எடுக்க முடியாது எடுக்க முடியாது ஆனா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்தால ஆனது ஃபுல் அண்ட் ஃபுல்லா டீக்கு தான் ஆமா வாங்க வந்து பெஸ்ட் பிரைஸ் பண்ணி தரங்க எல்லா பெஸ்ட் பிரைஸ் பண்ணிக்கலாம் ஆமா இதுவும் பாருங்க இது பாருங்க இது வந்து அகேசியா மரங்க அகேசியால ஆமாங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஒரு பத்து பாஞ்சு பேர் காரலாம் மாட்டிருக்கு ஆமா வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினஞ்சு கலர் இருக்குங்க சார் பாஞ்சு கலர் இருக்கு ஆமா என்ன கலர் எப்படி வேணா எடுத்துக்கலாம் எப்படி வேணா எடுத்துக்கலாம் அடுத்து என்ன பார்க்க போறோம் சார் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 8 சீட் டைனிங் டேபிள் சார் சார் இது என்ன சார் டைனிங் டேபிள் இல்ல வேற ஏதாவது சார் இது வந்து ஒரு கிராண்ட் லுக்கா இருக்கும் கட்டில் மாதிரி இருக்கு சார் ஆமா இது ஒரு பெரிய ஃபேமிலிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க இங்க பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க இந்த டைனிங் டேபிள் ஆமா எல்லாம் வித் குஷனோட கொடுத்துறாங்க சார் குஷனோட வந்து சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பின்னால வந்து ஃபுல்லா வந்து டிசைன் வந்து நல்லா இருக்கும் என்னங்க இது சோ 400 தேத்து இது ஒரு மேல வந்து இது 글ாஸ் போட் கொடுத்துறாங்க சார் வந்து எனக்கு ஆறு நாலு பேர் சார் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் நீங்க தான் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் மாடல் சார் இது பாருங்க சார் இது வந்து தேக்கு இது தேக்கு ஃபுல்லா ஆமா கம்ப்ளீட்டா வா பயங்கரமா இருக்கு பயங்கரமா இருக்கு ரேஞ்ச் தெரியுது அப்படியே தேக்குல வந்து அந்த கிரெயின்ஸ் வந்து அப்படியே மாதிரி இதுவும் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது இப்போ ஆஃபர்ல இருக்குங்க சார் ஓகே இது என்ன பிரைஸ்னா சார் இது வந்து 19000 நான் அஞ்சு டிசைனோட அஞ்சு பேர் ஆமாங்க உட்கார்றது நாலு பேர் உட்கார்றது நாலு பேர் உட்கார்றது நாலு பேர் உட்கார்றது 19000 ரூபாய் 19000 கொடுத்துட்டு இருக்கீங்க இதே வந்து ஆறு சீட் ஆறு சேர்னா 24000 ரூபாய் ஓ அதோட இது வந்து 24000 வரும் ஆமா இங்க பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய டிசைன் இருக்கு வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா நம்ம நிறைய மாடல் சார் இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது குயின் சைஸ் கட்டுலங்க ஒரு சூரியன் வந்து சூரிய கதிர்கள் வந்து நம்ம வந்து உதிக்கிற மாதிரியே நம்ம கொடுத்திருக்கோம் சூப்பரா இந்த டிசைன் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல போடும்போது உங்களுக்கு கிராண்ட் லுக்கா இருக்குங்க

இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு எண்பது டிசைன் எண்பது டிசைன் இருக்குங்க எண்பது டிசைன் என்ன டிசைன் வேணுணாலும் கஸ்டமைஸ் கொடுத்தீங்கன்னா பண்ணிக் கொடுத்துர்லாம் இது வந்து பாத்தீங்கன்னா வந்து உள்ள தேக்கு தான் வந்து இந்த மாதிரி அந்த மாதிரி கிடையாது சார் அதாவது இந்த ரூயி மாடலில் ஃபர்னிச்சர் வந்தீங்கன்னா தேக்குன்னா தேக்கு அதாவது வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கீங்க மத்த உங்களுக்கு வந்து இந்த ப்ளைவுட் இதெல்லாம் நம்ம பண்றதே இல்லைங்க அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் இருக்கு டிசைன்ஸ் டிசைன் மாடல் லைனா வச்சிருக்காங்க ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி மாடல் டிசைன்ல இருக்கு

பாருங்க இது கட்டில் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பழகதான் சரி ஸோ உங்களுக்கு ஃபிளைவுடுங்கிற பேச்சு கேடம் இல்லை இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பார்க்குற ரூயி மாடல்ல ஃபுல் அண்ட் ஃபுட் தேக்கு மரத்தான ராக்கிங் சேர் தேக்குலேயே செஞ்சது ராக்கிங் சேர் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நீங்க வெளியில போய் அழுதுட்டு வரும்போது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனால் நினைப்பீங்க நம்ம ஆர்டினரி சோஃபா வந்து ராக் பண்ண முடியாது இப்போ இதில் நீங்கள் வந்து ராக் பண்ணும்போது கொஞ்சம் வந்து மைண்ட் வந்து ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகும் ரிலாக்ஸாக இருக்கும் உங்களுக்கு நம்ம வந்து திருப்பி சைல்டுஹுட் டேஸ்க்கே போற மாதிரி இருக்கும் விளையாடும்போது போது அதே மாதிரி இது அதே மாதிரி சார் ஆமா சார் இதுலயே நான் குஷன் போறனாலும் போட்டு தரேன் இல்ல எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டில் ஒரு ஒரு கட்டிலே வந்து ஆடுற மாதிரி வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம் ஆமா இப்ப நீங்க வந்து இதுல உட்காந்துட்டுங்க நம்ம கட்டில் ஆட முடியாது ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து கம்ஃபர்ட்டா வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் எனக்கே வந்து பாக்கலாம் ஆசையா சூப்பரா இருக்கு சோ இதுல வேற கலர் என்னால போட்டுக்கலாம் என்ன கலர் அது

எல்லாமே தேக்குது எவ்வளவு ஹைட்ல கிட்டத்தட்ட ஒரு 6 அடி இருக்கு மோட்டர் இருக்கு 6 அடி மேல ரெடிங் சார் 6 அடி ரெண்டு டிரையர் குடுத்துறாங்க சார் டிரையர் லாக்கர் எல்லாமே இருக்கு இதுல உள்ள வந்து உங்களுக்கு என்ன மாதிரி கஸ்டமைஸ் வேணாலும் பண்ணி தரலாம் பண்ணி தரலாம் ஆமா ஏன்னா நம்ம சொந்த தயாரிப்புக்கு அதோ தரந்தானே தேக்கு ஸ்மெல் வருது ஆமா மரத்தோட ஸ்மெல் வருது அப்படியே சோ எல்லா சார் அந்த தேக்கு மரத்துல மட்டும்தான் சார் அந்த ஸ்மெல் வரும் வேற எந்த மரத்துலயும் வராதுங்க சார் தேக்கு மரத்துல நேச்சுரலாவே ஆயில் வந்திருக்கு உங்களுக்கு வந்து பூச்சி எரிக்காது பெண்ட் ஆகாது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லைஃப் வந்து 100 வருஷம் 150 வருஷம் அப்படிதான் தான் இருக்கும் அப்படியே இருக்கும் ஆமா இப்போ நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கம்பர் சூட்லான 2 டோர்

இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸுங்க ஓகே ஆறு இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் உங்களுக்கு ஏழு ஏழரை இன்ச் வரைக்கும் இருக்குங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரமாத குளிர்கால ஆஃபர் வந்து போட்டிருக்குங்க அதாவது ஒன் பிளஸ் ஒன்னு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெத்த வாங்கிட்டீங்கன்னா அஞ்சு அடி ஆறு அடி ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ் ஆஃபர் இருக்கு இது வந்து ஸ்டாக் இருக்க வரைக்கும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு மெத்த ஒரு மெத்த ஃப்ரீ ஆமாங்க கம்ப்ளீட்லி ஃப்ரீ சார் இது வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் நீங்க வந்து மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா

கல்யாணம் ஆனால் ஆகிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து சீர்வரிசை காம்போ அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குயின் சைஸ் கட்டில் மகாகனி கட்டிலுங்க மேட்ரஸுங்க அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்காசிய சோஃபா த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன் செட்டுங்க அப்புறம் அக்காசிய டைனிங் டேபிள் செட்டுங்க டீ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகா கனிலான இது ஃபுல் செட்டு வந்து பார்த்திங்கன்னா ரூபாங்க இதோட மார்க்கெட் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஒன்னே கால் லட்ச ரூபா வருங்க புதுமண தம்பதிகளுக்கு சீர்வரிசைக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் சூப்பர் சார் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்திலே வேணும் அதுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா குயின் சைஸ் கட்டில் மெத்தைங்க டைனிங் டேபிள்ங்க அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மர பீரோ

உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு முன்னால் எனக்கு ஆர்டர் கொடுங்க உங்களுக்கு வந்து பதினஞ்சு நாள்ல உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் பண்ணி கொடுத்தோம் வீடியோட ஃபேனலாம் கண்டாங்க இங்க இருக்கிற ஒவ்வொரு ஃபர்னிச்சர்ஸும் நீங்க பார்த்துருக்காங்க அதாவது பிரைஸும் நீங்க ஃபஸ்ட் ஷார்டிங்கே சொன்ன மாதிரி தான் அதாவது பார்த்தா இதுக்கு இந்த வேலை கண்டிப்பா ஆட்டா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயமா தான் இருக்கும் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியா இருக்கு நீங்களே நேரில் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வந்து விசிட் பண்ணி உட்காந்து ஃபீல் பண்ணி பார்த்து வாங்குங்க அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா பிடிச்ச போகிற அளவுக்கு ஃபர்னிச்சர்ஸ் வச்சிருக்காங்க கண்டிப்பா நம்ம ஷாப் மறுபடியும் கூட எந்த இடத்துல லொக்கேட்டா இருக்குன்னு சொல்லிருக்கீங்க சார் மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஷாப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நரசிம் நாயக் மலை ஜங்ஷன்ல இருந்துங்க உங்களுக்கு டுவர்ட்ஸ் வேர்ட்ஸ் பெருநாய்க்கி பழைய போகிற வழியில் கேஎஸ்பி பம்ப்ஸ் வந்துருக்குங்க ஸோ கேஎஸ்பி பம்ப்ஸ்க்கு அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூஹி மாடுலர் ஃபர்னிச்சர் இருக்குது நம்ம கடைக்கு பக்கத்துலேயே சரவண பவன் ஹோட்டல் ஹோட்டல் இருக்குது மெயின் ரோட்லேயே இருக்கும் எனக்கே மனப்பாடம் ஆயிடுச்சுங்க போங்க ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னா இப்போ நீங்கள் கொடுக்குற இந்த ஃபர்னிச்சர்ஸ்லாம் எல்லாமே டீ குட்டுன்னு சொன்னீங்க ஓன் மேனுஃபேக்சர் சொன்னீங்க ஆமாம் என்ன மாதிரி வாரண்டியில் கொடுத்துட்டுருக்கீங்க சரி நம்ம கிட்ட வாங்குற ஃபர்னிச்சர் எல்லா ஃபர்னிச்சருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உட்டு பொறுத்தளவு தேக்கு பொறுத்தளவு உங்களுக்கு லைஃப் டைம் வாரண்ட்டிங்க லைஃப் டைம் வாரண்டி ஆமாங்க ஓகே மற்றபடி அக்கேசியா மகாகனி இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் உட்டுக்கு வாரண்ட்டி அஞ்சு வருஷம் அதுக்கும் அதுக்கும் அஞ்சு வருஷம் வாரண்ட்டி அஞ்சு வருஷம் வாரண்ட்டி இருக்குங்க அப்புறம் நம்ம டெலிவரி எப்படி பண்ணி கொடுத்துட்டுருக்கீங்க சார் டெலிவரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டில் ரெண்டு கட்டில்னா அவங்க தான் சார்ஜ் பண்ணி எடுத்துகிட்டு போகணும் டிரான்ஸ்போர்ட்டு ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி பல்காக பண்ணும்போது நம்ம டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தின் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் நம்ம வந்து ஃப்ரீயாக பண்ணலாம் ஃப்ரீயா மினிமம் பில்லிங் வந்து ஒரு ஒன்றரை லட்சம் வேல்யூவில் இருக்கு இருக்கணும் ஆனால் ஏன்னா வந்தீங்கன்னா எல்லாமே எடுத்து மெயினாக வந்து இந்த கல்யாண சீர்வரிசை காம்பாங்க காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண சீர்வரிசை எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இன்னொன்று ஒருத்த நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்களா அது அவ்வளோதான் அதை படிக்க அவ்வளவு படாமல் அது பாட்டுக்கு பர்னிச்சர் பாட்டுக்கு ஒரு ஒருத்தர் இருக்கு நம்ம அதை பயன்படுத்திட்டு இருக்கேன் லைஃப்லாங் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்ட்டியும் சொல்லியிருக்காரு என்னோட பார்த்தீங்கன்னா நீங்களா பர்ச்சேஸ் பண்ணுறேன் என்னோட கான்டாக்டர் ஷோ ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்பரா மேலே டைட்டில் கொடுத்துருக்காங்க செக் மார்க்கமிச்சு பாருங்க படிச்சு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி மாதிரி டிஃபரெண்ட்டான வீடியோ சந்திக்கிறேன் டாட்டா